அருட்தந்தையர்களை குட்டி மாதாக்கள் மலர் கொடுத்து வரவேற்கிறார்கள். தூய ஆவியானவருடைய பாடல்.
எங்கப்பா மைக்கு?
தூய் ஆவியானவருடைய பாடல்.
எங்கப்பா மைக்கு?
என்னை ஒளிரச் செய்து வழிகாட்டும் புது வலுவூட்டி என்னை தேற்றும் என் கடமை என்னவென்று காட்டும் அதை கருத்தாய் புரிந்திட தூண்டும் என்ன நேர்ந்தாலும் நன்றி துதி கூறி வருகிறேன் என் இறைவா.
உந்தன் திருவுளப்படி என்னை நடத்தும். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன். இறைவா, ஆராதனை செய்கின்றேன்.
நம்முடைய மறைவட்ட முதன்மை குரு பேரருள் தந்தை இன்னசென்ட் அவர்கள் நாம் புதிதாக அன்னைக்கு அலங்காரமாக எழுப்பியிருக்கிற இந்த கெபியை திறந்து வைப்பார்கள். நம்முடைய மறை மாவட்ட முதன்மை குரு பேரருள் தந்தை புலமைதாஸ் அவர்கள் இப்பொழுது புதிய கெபியை மந்திரிக்கிறார்கள்.
அன்னைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கெபியை ஆண்டவன் இதை பார்க்கின்ற அத்துணை பேரும் அன்னையின் பரிந்துரையினால் அனைத்து ஆசீர்வாதங்களையும் பெற வேண்டி நம்முடைய பங்கை, நம்முடைய ஊர் மக்களை, நம்முடைய குழந்தைகளை, இளைஞர்களை, இளம் பெண்களை அந்த தாயின் திருவடியில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். எல்லோரும் இணைந்து சொல்வோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அன்னையோடு சேர்ந்து ஜெபிப்போம். அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
நமது பக்தி முயற்சிகள் மூவர் தேவனுக்கு மகிமை கொடுக்க வேண்டுமாக ஜெபிப்போம். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக.
எப்பொழுதும் என்றென்றும் இருப்பாராக. ஆமென்.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல அன்பு தந்தையே இறைவா, உமது புனிதர்களின் உருவத்தை படத்திலோ சுரூபத்திலோ வைத்து அவற்றை எங்களது கண்களால் நோக்கும் பொழுதெல்லாம் எங்கள் ஞான கண்களால் அவருடைய செயல்களையும் புனிதத்தையும் வாழ்க்கையையும் தியானித்து அதன்படி வாழ எங்களுக்கு படிப்பிக்கின்றீரே. புதிதாக கட்டி எழுப்பப்பட்டுள்ள இந்த அழகான கெபியையும் இதில் வைக்கப்பட்டுள்ள அன்னையின் திருவுருவம் மற்ற சுரூபங்களையும் பெர்னதெத்துடைய சுரூபத்தையும் ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இந்த கெபியை பக்தியோடு வணங்கி ஜெபிக்கின்ற அத்துணை பேருக்கும் அன்னையின் பரிந்துரையினால் அனைத்து ஆசீர்வாதம் கிடைக்கச் செய்தருளும். இவ்வாழ்வில் உம் அருளை பெற்று மறுவாழ்வில் முடிவில்லா மகிமை அடைய செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
மன்றாட்டு மற்றும் ஜெபம் இருக்கின்ற காரணத்தினால் அனைவரும் ஆலயத்திற்கு வெளியே இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மன்றாட்டு ஜெபம் இருக்கின்ற காரணத்தினால் அனைவரும் ஆலயத்திற்கு வெளியே இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்பொழுது நினைவு கல்வெட்டினை நம்முடைய முன்னாள் பங்கு தந்தை அருட்தந்தை சந்தனம் அவர்கள் திறந்து வைப்பார்கள். அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆசையாக நாம் ஆசை ஆசையாய் கட்டியிருக்கின்ற இந்த கெபியில் எழுதியோடு நாம் அன்னையிடம் மன்றாடுவோம். எங்கள் இருதய கமலாலயங்களில் மேலான சிம்மாசனம் கொண்டு எழுந்தருளியிருக்கிற லூர்து நகர் தூய கன்னி மாதாவே, விண்ணக மன்னக அரசியே, துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே, பாவிகளின் தஞ்சமே, உம்முடைய இன்பமான சந்நிதானம் தேடி வந்தோம். உம்முடைய திருமுகத்தை அண்ணாந்து பார்த்து உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். தாயே, உலகில் எங்கள் அடைக்கலம் நீரல்லவோ? எங்கள் அன்பான அன்னை நீரல்லவோ? எங்கள் ஆதரவும் சந்தோஷமும் எங்கள் நம்பிக்கையும் நீரல்லவோ? நீர் எங்களுடைய தாயார் என்பதை எங்களுக்கு காண்பியும். பிள்ளைகள் செய்த குற்றங்களை மாதா பாராட்டுவாளோ? உம்மை தேடி வந்த நிர்பாக்கியருக்கு உதவியாயிரும். அழுகிற பேர்களை அரவணையும். அல்லல் படுகிறவர்களுக்கு ஆறுதலாயிரும். நீர் இரங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இரங்குவார்? நீர் உதவாவிட்டால் எங்களுக்கு வேறு யார் உதவுவார்? நீர் ஆதரியாவிட்டால் எங்களை வேறு யார் ஆதரிப்பார்? நீர் நினையாவிட்டால் எங்களை வேறு யார் நினைப்பார்? தஞ்சமென ஓடி வரும் அடியோர் மேலே தயவாயிரும். தாயே, தயை கடலே, தவித்தவருக்கு தடாகமே, தனித்தவருக்கு தஞ்சமே, உம்முடைய இன்பமான சந்நிதானம் தேடி வந்தோம். ஆறு காடுகளை கடந்து ஓடி வந்தோம். துன்பம், பிணி, வறுமை முதலிய கேடுகளாலே வாடி நொந்தோம். எங்கள் நம்பிக்கை வீண் போகுமோ? எங்கள் மன்றாட்டு மறுக்கப்படுமோ? எங்கள் வேண்டுதல் பயனற்றதாய் போகுமோ? எங்கள் அழுகை கண்ணீர் உம்முடைய இருதயத்தை உருக்காது போகுமோ? அப்படியாகுமோ அம்மா, அருமையான அம்மா, அடியோருக்கு அன்பான அம்மா, எங்கள் தாய் மரியே, லூர்து நகர் மரியே அம்மா, எங்கள் குடும்பங்களை முழுவதும் இன்று உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களை ஆசீர்வதித்தருளும் தாயே.
ஆமென்.
பாவிகளுக்கு அடைக்கலமே, பாவிகள் மனம் திரும்ப வேண்டிக் கொள்ளும்.
பாவிகளுக்கு அடைக்கலமே, பாவிகள் மனம் திரும்ப வேண்டிக் கொள்ளும்.
பாவிகளுக்கு அடைக்கலமே, எங்களில் அன்பு, அமைதி, மகிழ்ச்சி நிலவ வேண்டிக் கொள்ளும்.
பாவிகளுக்கு அடைக்கலமே, எங்களில் அன்பு, அமைதி, மகிழ்ச்சி நிலவ வேண்டிக் கொள்ளும்.
பாவிகளுக்கு அடைக்கலமே, நாங்கள் உடல் உள்ள நலம் பெற வேண்டிக் கொள்ளும்.
பாவிகளுக்கு அடைக்கலமே, நாங்கள் உடல் உள்ள நலம் பெற வேண்டிக் கொள்ளும்.
மரியாளின் மாசற்ற இருதயமே, இந்தியாவிற்காக வேண்டிக் கொள்ளும்.
மரியாளின் மாசற்ற இருதயமே, இந்தியாவிற்காக வேண்டிக் கொள்ளும்.
மரியாளின் மாசற்ற இருதயமே, அன்பு, நீதி, சமாதானம் உலகில் உண்டாக வேண்டிக் கொள்ளும்.
மரியாளின் மாசற்ற இருதயமே, அன்பு, நீதி, சமாதானம் உலகில் உண்டாக வேண்டிக் கொள்ளும்.
இந்த கெபியில் எழுந்தருளியிருக்கின்ற லூர்து நகர் தூய கன்னி மரியாவிடம் உங்களுடைய முதல் வேண்டுதலை இப்பொழுது சமர்ப்பியுங்கள். நீங்கள் என்ன வேண்டிக் கொள்கிறீர்களோ அதை நிச்சயமாக அன்னை தன்னுடைய பரிந்துரையால் உங்களுக்கு பெற்றுத் தருவார் என்ற ஆழமான விசுவாசத்தோடு அன்னையிடம் உங்களுடைய முதல் வேண்டுதலை எழுப்புங்கள்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாற்றுவாராக.
ஆமென்.
அன்புக்குரியவர்களே, இறைமக்கள் அனைவரும்.